வணக்கம் மக்களை, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
முதல்வர் ஸ்டாலின் இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா என்னென்ன திட்டங்கள்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் நம்ம சேனலில் வர வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய அறிவுத்திறனை மேம்பட செய்யும். இது ஒரு பயனுள்ள தகவலாகவே அமையும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மக்களின் பேராதரவுடன் தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்தாலும் எளிய முறையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
கடும் நிதி நெருக்கடி, கொரோனா பெருந்தொற்று என கடினமான காலத்தில் கலங்கிப் போய் நிற்கவில்லை நம் முதலமைச்சர் அவர்கள். நெஞ்சுரத்துடன் நிலைமையை எதிர்கொண்டார். பெருந்தொற்று நிவாரணமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு 4000 ரூபாய், விடியல் பயணம், ஆவின் பால் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு, கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், பொதுமக்களுக்கான கொரோனா மருத்துவ செலவை தமிழ்நாடு அரசின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஏற்கச் செய்தல் என பயணத்தை தொடங்கியது தன்னிகரில்லா தமிழ்நாடு அரசு. மாணவர்கள் பசி நீக்கி கல்வியை ஊக்குவிக்க உதவும் காலை உணவு திட்டம், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவியர் உயர்கல்விக்காக மாதந்தோறும் 1000 ரூபாய் அளிக்கும் புதுமை பெண் திட்டம், மகளிரும் திருநங்கையரும் பயணிக்க விடியல் பயணத் திட்டம், மகளிரின் உழைப்புக்கான அங்கீகாரம் வழங்க மகளிர்க்கு மாதம் தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவர் தம் திறன் மேம்பாட்டுக்காக சிறப்பு பயிற்சிகளை அளித்து வருகிறது நான் முதல்வன் திட்டம், ஏழை எளியோரின் நலிவு நீக்க மக்களைத் தேடி மருத்துவம் திட்டம், 2 லட்சம் பேரை காப்பாற்றிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், காலநிலை மாற்றத்திற்கான கரிசனத்துடன் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்ககம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. வாசிப்புக்கு வளம் சேர்த்து அறிவை பெருக்க மதுரையில் ஒரு புதிய சங்கமாய் கலைஞர் நூற்றாண்டு நூலகம்.
வேளாண்மையை பெருக்க வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை கண்டுள்ள இந்த அரசு 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்பு அளிக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிதாக 6 கோவில்களில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் 764 திருக்கோவில்களில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. கோயில் நிலத்தை மீட்டு அறம் காக்கும் அரசாக கோபுரமாக நிமிர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு அரசு. 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்குக்காக உலக முதலீட்டாளர் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியுள்ள இந்த அரசு 6,64,000 கோடிக்கு மேல் முதலீட்டை ஈர்த்து 27 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வழியமைத்துள்ளது. செஸ் ஒலிம்பியாட் நடத்தி உலக கவனத்தை ஈர்த்த தமிழ்நாடு அரசு விளையாட்டுத் துறையில் கிராமப்புற இளைஞர்களை பெருமளவில் ஈடுபடச் செய்யும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஆதிதிராவிடர் சிறுபான்மையினர் நலனையும் செழிக்கச் செய்யும் திட்டங்களை தீட்டி அவர்களையும் அக்கறையுடன் அரவணைத்து பாதுகாக்கிறது. தமிழர் தம் தொன்மைக்கு சான்று பகரும் கீழடி அருங்காட்சியகம் அமைத்த தமிழ்நாடு அரசு தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரீகத்தை தரணிக்குச் சொல்ல திருநெல்வேலியில் ரூபாய் 33.02 கோடி மதிப்பீட்டில் உலகத்தரத்தில் பொருணை அருங்காட்சியகம் அமைத்து வருகிறது. மதுரை அருகே அலங்காநல்லூரில் 5000 பேர் அமரும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அமைத்து பண்பாட்டை காக்கும் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு பார் போற்றும் பண்பாட்டு பெருமை கொண்ட மானிடர் சமத்துவத்துடனும் சகோதரத்துவத்துடனும் வாழும் மாநிலம், சரிநிகர் சமானம் எனும் அரசியலை பேணும் சன்மார்க்க பூமி. இதை சகலருக்கும் உணர்த்த அயராது உழைக்கிறார், சொன்னதை செய்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.